இந்திய விமானப்படையின் பலம் டபுள் ஆகப் போகுது. அதைத்தான் நம்ம எதிரி பாகிஸ்தானும் உத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் விமானம் தான் இப்போ செம்ம ஹாட் டாபிக். லைட் ஏர்கிராஃப்ட் வகையை சேர்ந்த இந்த விமானத்தின் பலமே அதோட சுலபமான செயல்பாடுகள் தான். ஆனா இப்ப மேட்டர் என்னன்னா, இந்த விமானத்துக்கு தேவையான 113 என்ஜின்களை அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் கிட்ட இருந்து வாங்க இந்தியா பெரிய ஒப்பந்தமே போட்டிருக்கு. அடுத்த 5 வருஷத்துல இந்த என்ஜின்கள் இந்தியாவுக்கு வரப்போகுது. இது இந்திய விமானப்படைக்கு ஒரு செம்ம பூஸ்ட். ஆனா இந்த அப்கிரேடுக்கு பாகிஸ்தான் ஏன் உத்து பார்க்கணும்? தேஜஸ் விமானம் ஒலியை விட 1.6 மடங்கு வேகமா பறக்கக்கூடியது. 3500 கிலோ எடை வரைக்கும் ஆயுதங்களை சுமக்கும் கெத்து இதுக்கு இருக்கு. முக்கியமா பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத், லாகூர்னு பல முக்கிய இலக்குகளை இது ஈஸியா தாக்கும் தூரத்துல இருக்கு. நடுவானில் எரிபொருள் நிரப்பினா ரொம்ப தூரத்துல இருக்கிற சீன இலக்குகளையும் தாக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நம்ம தேஜஸ் என்ஜின் வாங்குற விஷயத்த பாகிஸ்தானும் சீனாவும் கூட ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா விமானப்படையோட இந்த நவீனமயமாக்கல் நம்ம பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம். தேஜஸ் என்ஜின்கள் கைக்கு வந்தா நம்ம தேசத்தோட பலம் நிச்சயம் அதிகரிக்கும். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.